இப்போது கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி ஒரு முடிவு எடுக்கும், அவங்க அறிவிப்பு கொடுப்பாங்க. ஆனால் தொண்டர்கள் தோழர்கள் வந்து தொடர்ந்து இது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தோழர்கள் கழக நிர்வாகிகளோட பணி எப்படி இருக்குது இந்த சேவைகளை பொறுத்த வரைக்கும்?
கழகத்தோடலாம் எல்லா தான் சொன்னேன் உங்களுக்கு ஆல்ரெடி டிவிஷன் வாரியாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா வட்டத்துலையும் இப்போ அண்ணா நகரில் 7 வட்டம் இருக்குது. 7 வந்து நாங்கள் 14 பிரிச்சிருக்கோம். 14 வட்டத்துலேயும் இந்த நற்பணிகள் இந்த சேவைகள் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு இதில் வாரம் வாரம் கண்டிப்பாக நீங்கள் சண்டே கூட வந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டு இருக்கோம். மக்கள் ஆதரவு நல்லா தான் இருக்குது எங்களுக்கு.
இப்போ சென்னையை பொறுத்த வரைக்குமே இந்த வெள்ளம் அந்த காலகட்டம், மழை காலகட்டங்களில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த காலகட்டங்களில் எப்படி இருந்துச்சு? இப்போ டிசம்பர் காலகட்டங்களில் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், மழை காலில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. ஆனால் நாங்கள் அதுக்கு முன்னாடியே செஞ்சு போட்டுருவோம். கவர்மெண்ட்டு சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு பசங்க கரெக்டாக இருப்போம். மழை வந்துன்னா வேலை நிற்குதா, அழகாக போயிட்டு சாப்பாடு செஞ்சு ஒரு வீடாக போயிட்டு கொடுத்துட்டு, நாங்கள் இப்போ இல்லை, நாங்கள் தொடர்ந்து ஒரு 25 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ அரசியல் ரீதியாக இப்போ 2026 தேர்தல் வருது. தேர்தல் காலத்தில் இப்போ மக்கள் இயக்கமாக இருக்கும்போது தளபதி அவர்களை பார்த்ததா இருக்கட்டும், இப்போ அரசியல் களத்தில் வந்து தேர்தலில் போட்டியிட போறாரு. இப்போ எப்படி பார்க்குறாங்க தளபதி அவர்களை, எப்படி பார்க்குறாங்க இந்த கட்சியை மாறிய பிறகு எப்படி பார்க்குறாங்க?
சார், ஃபஸ்ட்டு அவர் வந்து ஒரு நடிகராக இருந்தார். நடிகராக இருந்து அப்புறமா வந்து நற்பணி மன்றம் ஒன்று ஆரம்பித்தார். நாங்களாம் நற்பணி மன்றம் ஆரம்பிச்சு தான் போய் சேர்ந்தோம். நற்பணி மன்றம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் மக்கள் இயக்கமாக மாற்றினாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றினது இன்னொரு கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தோம் நாங்கள். சரி, மக்களுக்கு சேவை செய்ய தான் வந்தோம். மற்றபடி இந்த அரசியல்லாம் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதுக்கப்புறமா தான் பண்ண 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 இந்த அரசியல் பார்த்தா சாக்கடைன்றாங்களே, சரி சாக்கடை நம்ம வந்து தூய்மை பண்ணிப்பாங்களே, சரி செய்தாமேன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். ஏன்னா மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா இவங்க மேலே பழி சொல்கிறது, அவங்க மேலே பழி சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா 5000 ரூபா போட்டான்னு சிஎம் போட்டாருன்னு சொல்கிறாங்க. இது கோடைக்கால தொகுப்பு ஊதியம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கோடைக்காலம் போன வருஷம் வந்தது, அதுக்கு முன்ன வருஷம் வந்தது, அதுக்கு முன்னாடி வந்தது. நானே கேட்குறேன், 1.5 வருஷம் கழிச்சு இந்த ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் தேர்தல் வாக்குறுதி வந்து எல்லாருக்கும் வந்து 1000 ரூபா கட்டணும்னு சொன்னாங்க. அப்போ அந்த 1.5 வருஷம் 18 மாதம் சேர்த்து கொடுத்துடலாம்ல, போட்டுருந்தாரா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. வேற ஒன்றும் இல்லை. கோடை தொகுப்பாக 2000 கொடுக்குறாரு, இதுவும் சேர்த்து கொடுத்தாலும் 18,000, ஒரு 5000 எவ்வளோ ஆச்சு, 23,000.
இல்லை, மக்கள் இறுதி நேரத்தில் பணம் கொடுத்தா அதை ஏற்றுக்குவாங்க தானே, அதை வந்து பார்க்குறாங்களா?
மக்கள் ஒன்றும் சந்தோஷம் வந்துருப்பாங்க.
அரசியல் ரீதியாக ஒரு தேர்தலுக்காக தான் கொடுக்குறாங்கன்னு தெரியுதா மக்களுக்கு?
கிளியராக தெரியுதுல உங்களுக்கு. இந்த சோசியல் மீடியாவில் பார்க்குறீங்களா, நாங்கள் காசை வாங்கிப்போம், ஆனால் ஓட்டு விசிலு தான் போடுறோன்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. இவங்க எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுப்பாங்க.